ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ இந்த மூன்று ராசி பெண்களுக்கு மூக்கு மேலே கோபம் வரும், பார்வையால் எரிச்சிருவாங்க. அதாவது மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசியில் பிறப்பெடுத்த பெண்களை பொறுத்த அளவுக்கு பொதுவாகவே முன்கோவம் ரொம்ப அதிகம். கோவத்தில் அவங்க பார்வையில் நெருப்பு பறக்கும், கண்ணில் அந்த அனல் பறக்கிற அளவுக்கு உச்சத்தில் இருப்பாங்க. அவங்களுடைய கோவம் அவ்வளோ பீக்கில் இருக்கும். அந்த அளவுக்கு எமோஷ்னலும் ஆவாங்க. சேம் டைம் அவங்களுடைய கோபம் அதிக நேரத்தில் நியாயமானதாக தான் இருக்கும். சில விஷயங்களில் நியாயமற்றதாக இருக்கும். அவங்க கோபம் எதுக்குமே பயன் கிடையாது, எதுக்குத்தான் இந்த கோவப்படுறாங்கன்ற மாதிரி சுற்றியில் இருக்கிறவங்க புலம்புற அளவுக்கு அவங்க அதை கேட்பாங்க. அப்போது அந்த காதுபட கேளும்போது ஒரு 20லேருந்து 25 வயசுக்கு மேலே தான் அவங்க கோபம் மட்டுப்படும். இளம் வயதில் இருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் அவங்களுடைய கோபம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்துக்காக இருந்தாலுமே கோவத்தை வெளிப்படுத்துறதுனால பெரிய பயன் கிடையாது. ஆனால் அது அவங்களுடைய இயல்பான சுபாவம். ஒரு 25 வயசுக்கு மேலே அவங்களுடைய கோபம் மட்டுப்படும் போது ஓரளவுக்கு அதுக்கு மேலே பக்குவப்படுவாங்க. அவங்களுடைய அனுபவம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு வாழ்க்கையை ஒரு நார்மலாக வாழ்கிறதுக்கு அது உதவும். ஆனால் இளம் வயதில் ரொம்ப கோபம் இருக்கும், மூக்கு மேலே கோபம் வரும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட எடுத்தோம் கவுத்துன்னு கையில் எது கிடைக்குதோ பறக்கும், அந்த மாதிரி கோபம் இருக்கும். சில சூழ்நிலைகளில் ஆத்திரப்பட்டு என்ன வார்த்தை விட்றோன்னு தெரியாமல் விட்டுட்டு பின்னாடி அதை நினச்சி ரொம்ப உடஞ்சி போவாங்க, மனம் உடஞ்சி போயிடுவாங்க. நம்ம என்ன தான் கோவம் வந்திருந்தாலும் அதை பேசியிருக்கக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு உறுத்தல் இருக்கும். இது மாதிரியான சின்ன சின்ன பட்டறிவு அவங்களுக்கு அந்த கோவத்தை மட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வழியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பொதுவாகவே மேஷ ராசியில் பிறந்ததும் சரி தான், சிம்ம ராசியில் பிறந்த பெண்ணும் சரி தான், தனுசு. ஏன்னா இது மூன்றுமே நெருப்பு ராசி, இயல்பாகவே நெருப்பு ராசி. அதே மாதிரி மேஷத்தில் இருக்கிறது அதீத ஆதிக்கமும் முதன்மையை விரும்பக்கூடிய பெண்களாக இருப்பாங்க. ஒரு பொருள் பக்கம் வீட்டில் வாங்கியிருக்காங்க அப்படின்னா என் வீட்லேயும் அது இருக்கணும், அது என்ன கடன் வாங்கினாலும் வாங்கணும், அந்த எண்ணத்துக்காக கோபம் இருக்கும். சரிங்களா? இதே சிம்மத்தை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே நம்பர் 1, யார் எப்படியோ நான் எல்லாரை விட முதல்ல இருக்கணும். பொருளாக இருக்கட்டும், என்னுடைய செயலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவங்க வந்து நம்பர் 1 பொசிஷன்லேயே இருக்கணும்னு நினைப்பாங்க. அது நிலையாக இருக்க முடியாதுன்றதை உணரும் போது அவங்க கோபம் குறையும், மட்டுப்படும். அதுக்கப்புறம் சாதுவாக ஆயிடுவாங்க. தனுசு பொறுத்த அளவுக்கு எல்லா விஷயத்துலையுமே விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு குணம் இருந்தாலுமே அவங்கள பொறுத்த அளவுக்கு அவங்க கோபம் நிச்சயம் 100க்கு 90 விழுக்காடு நியாயமானது தான், நியாயமற்றதாக இருக்காது. ஏன்னா தனுசு குருவோடைய ஒரு நெருப்பு வீடு. அதை பொறுத்த அளவுக்கு அன்பு, ரொம்ப சாதுவாக இருப்பாங்க. அவங்களுடைய கோபம் நியாயமானதுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. நீ கோவப்படுறது நியாயமானது தான், தப்பில்லை அப்படின்றத அது நியாயமானதாக இருக்கும். இதில் தனுசு மட்டும் கொஞ்சம் விலகி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மற்றபடி மேஷமும் சிம்மமும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அது அவங்களா கொஞ்சம் அனுபவ அறிவு மூலமாக தான் அவங்க கோபம் மட்டுப்படும். மற்றபடி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே மூக்கு மேலே கோபம் வர்றது இயல்பான ஒன்று தான், அதை மறுக்க முடியாது. அது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே, ஒரு 25 வயசுக்கு மேலே அவங்களுடைய அனுபவம், அல்லது 20 வயதிலே கூட அந்த அளவுக்கு சில அனுபவப்படும் போது அவங்களுக்கு அது ஒரு அது அந்த கோவத்தை மட்டுப்படுத்துவாங்க. மற்றபடி அவங்களுக்கு மூக்கு மேலே கோவம் வரும், முன்கோவம் அதிகமாக இருக்கும். சில சூழ்நிலைகளில் அவங்க கோவம் தேவையற்றதுன்னு அவங்களே உணருவாங்க. இந்த மாதிரியான செயல்பாடுகள் இருந்தாலுமே நல்ல குணம் உள்ளவராக இருப்பாங்க, வைராக்கியம் மிக்கவங்க. தன் குடும்பத்தை உயர்த்தணும் அப்படின்ற அந்த எண்ணமும் செயலும் அதில் அயராமல் பாடுபடுவாங்க. அந்த விஷயத்தெல்லாம் குறையே சொல்ல முடியாது. மூன்று ராசி பெண்களுமே அதிலெல்லாம் பத்திரமாத்து தங்கம். எப்போவுமே தான் ஒரு விஷயத்தை நினச்சிட்டாங்கன்னா அதை அடைஞ்சே தீரணுன்ற அந்த ஒரு லட்சியம் கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றபடி இவங்களை நம்ம குறை சொல்ல அந்த மாதிரி கோபம் இருக்கும், அது அவங்களையும் நம்ம குறை சொல்கிறதுக்குள்ள அவங்களுடைய அந்த பிறப்பு, அந்த ராசி அப்படி. இன்னும் மேஷ ராசிக்குரிய செவ்வாய் வலுவாவோ, சிம்ம ராசிக்குரிய சூரியன் வலுவாவோ, தனுஷ் ராசிக்குரிய குரு வலுவாயிட்டா அவங்களுடைய அந்தந்த ராசியோட ராசிநாதன் வலுக்கும் போது அவங்கள நம்ம அவ்வளோ ஈஸியாக கட்டுப்படுத்திட முடியாது. அவங்க கோபம் நியாயமானது. பிடிவாத குணம் ரொம்ப அதிகமாக இருக்கும், முன்கோபம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எடுத்தறிஞ்சு பேசுவாங்க. வயசில் மூத்தவங்க சின்னவங்க எந்த ஒரு விஷயமே இல்லை, மரியாதை கொடுத்தா மரியாதை, இல்லைன்னா ஓரம்போ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எடுத்தறிஞ்சு பேச தான் செய்வாங்க. அதை நம்ம அவ்வளோ பெருசாக எடுத்துக்கோ, கொஞ்சம் நிதானமாக அவங்களுக்கு பக்குவமாக பொறுமையாக இருக்கும்போது அறிவுரை சொன்னால் ஏற்றுக்குவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். அந்த கோபத்தின் வீரியம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். ஏன்னா அது அப்படி தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.